சிந்தனைகள் இல்லாமல் தாங்கள் தமிழீழத்தை பெற்றுத் தருகின்றோம் என்ற ஒரு மாயையை இன்று 10 ஆண்டுகளாக காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாயையெல்லாம் முதலில் உடைத்தெறிங்கள். உங்களினுடைய சுதந்திரத்தை நீங்கள் தேடிச் செல்ல வேண்டும். எங்களினுடைய சுதந்திரத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். இன்று இருக்கின்ற அரசியல்வாதிகள் சரியில்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சரியான ஒரு பாதையை உருவாக்க வேண்டும். எல்லோருடைய குடும்பங்களிலும் நாங்கள் ஒருவர் ஒரு பாதையில் செல்ல தவறுகிறார், மற்ற பிள்ளைகள் படித்திருக்கின்றார்கள், ஒருவர் வேலைக்கு போவார், ஒருவர் படிப்பார் என்கின்ற ஒரு நிர்வாகத்தை செய்த ஒரு மாபெரும் ஈழத்தமிழர்கள். இதுவும் ஒரு நிர்வாகம்தான். தமிழ் மக்கள் என்பது எங்களுடைய குடும்பம். அப்ப நாங்கள் இவர்களை களைந்தெறிந்து ஒரு பாதையில் போகாமல் சிங்களவர்களோடு போயிட்டு நின்று அவர்களுடைய உளவியல்களுக்குள் சிக்கப்பட்டு இப்படி நீங்கள் வாழ்வதை விட நீங்கள் மாறிவிடுங்கள். அது நீங்கள் மாறப்போகின்றீர்கள், அது எங்களுக்கு தெரியும். உங்களோட பிள்ளைகளுக்கு பிறப்பு சான்றிதழ் இலங்கையர் என்று வரும்போது உங்களுக்கு தெரியும். இவர்கள் எல்லாம் சொன்னதை நாங்கள் மறந்து விட்டோமே என்று. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடியவர்களின் தியாகங்களை அவ்வளவுக்கு நீங்கள் எளிதில் அவமதித்து செல்லுகின்ற விடயத்தை இந்த உலகத்தில் இருக்கின்ற சக்திகள் ஒருபோதும் உங்களை வாழவிடப் போவதில்லை. வாழும் வரை ஒரு மனிதன் இந்த பூ உலகில் ஒரு மனிதன் பிறக்கின்றான் என்றால் அவன் தன் அடையாளத்தோடு வாழ்ந்து முடிக்க வேண்டும். சேர்ந்து வாழ்வோம். நாங்களும் உங்களுக்கு சிங்கள மக்களோடு சேர்ந்து வாழ வேண்டாம் என்று நாங்கள் சொன்னவர்களே அல்ல. சேர்ந்து வாழ்வோம். நாங்கள் எங்களுக்குரிய அரசியலை கட்டி எழுப்புவோம். அது எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு வழியாக இருக்கும், ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஏனென்றால் சிங்கள மக்களை பொறுத்தளவில் அவர்கள் சரியான வழியில் அவர்கள் அரசியல் ரீதியாக அவர்கள் நகர்த்துகின்ற போது நாங்களும் அதற்கு ஒரு சமமாக ஒரு அரசியலை கட்டி எழுப்ப வேண்டும். அதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம். நீங்கள் சிங்கள மக்களோடு திருமணம் செய்ய வேண்டாம், அல்லது சிங்கள மக்களோடு நீங்கள் போய் கலந்துரையாட வேண்டாம், உறவுகளாக இருக்கணும், உறவுகளாக இருப்போம். ஒரு வலுவாக நாங்கள் செல்ல வேண்டும். அவரோடு நின்று நாங்கள் செய்யக்கூடாது. அவரோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டும். ஆனால் எங்களினுடைய தரப்பாக போய் நின்று செய்ய வேண்டும். அதுதான் இங்கே இருக்கின்ற முக்கியம். ஜனாதிபதி அவர்களோடு சேர்ந்து பயணியுங்கள். ஆனால் வடக்கு கிழக்கு தமிழர்கள் என்கின்ற அடிப்படையில் அந்த பலத்தோடு போய் நின்று அவரோடு செயல்படுங்கள். அவருக்குள் நீங்கள் போய் நின்று செயல்படுவது அது ஒரு இன சுத்திகரிப்பு. திருப்பியும் சொல்லுகின்றோம், இன சுத்திகரிப்பு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. உலக தேசம் என்ன நினைத்ததோ, இந்தியா என்ன நினைத்ததோ அதை நீங்களும் அழகாக செய்கின்றீர்கள். இன சுத்திகரிப்பு என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனவே உங்களால் முடிந்தால் திருந்திக் கொள்ளுங்கள். இந்த பூச்சாண்டி வேலைகள் எல்லாம் காட்டாமல் அவருக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. அவரையும் இப்படித்தான் மாணவர் அமைப்பில் இருந்து ஜனாதிபதி அவர்களை ஜேவிபியில் இருந்தவர்கள் மூளை சலவை செய்து அதற்குள் எடுத்து அவர் போராட்டங்களில் பங்கு கொண்டு இலங்கைக்கு விசுவாசமாக, சிங்கள மக்களுக்கு விசுவாசமாக, அந்த நாட்டின் ஜாப்புக்கு விசுவாசமாக வாழ்ந்தவர்கள் தமிழர்களுக்கு மிக பெரும் கேடுகளை செய்த மனிதர். அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இங்கே 95ஆம் ஆண்டிலிருந்து அப்படியே பாருங்கள், 2000, 2004 அந்த கணக்கு பார்த்தீர்கள் என்றாலே உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு அவர் என்ன வேலை திட்டத்தை செய்தவர், ஏன் வடக்கு கிழக்கு பிரித்தவர் என்றெல்லாம் தெரியும். இதையெல்லாம் மறந்து கொண்டு நான் நல்லவன், நான் வல்லவன் என்று வரவும் முடியாது. அல்லது எங்களினுடைய தேசிய தலைவருடைய பாடலை இவருக்கு நீங்கள் பதிவிடவும் முடியாது. அப்போ இந்த ஒரு அசிங்கமான விடயங்களை செய்யாதீர்கள். தேசிய தலைவரின் பாடல் அது அவருக்கு மட்டும் எழுதப்பட்டது. இந்த உலகத்தில் எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களை எந்த இடத்திலும் எவராலும் அதை நிரூபிக்க முடியாது. அவர்களுடைய தேசிய தலைவரினுடைய ஆள்மை என்பது இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. எல்லாருக்கும் பாருங்கள், ஏதோ ஒரு வகையில் ஏதோ சொத்துக்கள் அதுகள் இதுகள் என்று எல்லாமே இருக்கும். ஆனால் எங்களுடைய தேசிய தலைவருக்கு இன்று ஒரு துண்டு, ஒரு அடி ரெண்டடி நிலம் கூட அவருக்கென்று இல்லாமல் வாழ்ந்தவர். அவர்களெல்லாம் இந்த உலகில் பிறந்த மாபெரும் கடவுள்களை துளைத்து நிற்கின்ற சமூகம். அதை புரிந்து கொண்டு நாங்கள் ஒழுக்கங்களோடும் பண்புகளோடும் இறையாண்மையோடும் கலாச்சாரங்களோடும் ஒற்றுமையாகவும் வாழ்ந்து ஒரு சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதே இன்றைய பதிவோடு நாங்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றோம். இது யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல. சற்று சிந்தியுங்கள். இன்னொருவரோடு கொண்டு வந்து இன்னொருவரை இணைக்காதீர்கள். அவர் ஜனாதிபதி என்பவர், அவருடைய செயல்பாடு வேறு. அவர் ஒரு மாணவராக இருந்து அவர் கூட்டங்களில் பேசி அப்படித்தான் அவருடைய போராட்டம் இருந்தது. அதற்கு பிறகு தமிழ் விடுதலை புலிகளுக்காக அவருடைய செயல்பாடுகள் வித்தியாசமாக எதிர்ப்பாக இருந்தது. தேசிய தலைவர் என்பவர் ஒரு இனத்திற்காக சிறு வயதிலிருந்து தன் வாழ்வையே தந்தவர். இத்தனை படைகளை கட்டி ஒரு மாபெரும் இராணுவ வல்லுநரையும் இவரையும் கொண்டு வந்து ஒப்பிடுகின்ற இந்த உங்களை போன்ற சமூகத்தை நினைக்கும் போது மனம் அவ்வளவு வலியாக இருக்கிறது. தொடர்வோம். நன்றி.